நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Thank you.
Thank you மா.
அண்ணா, இந்த ரெண்டு ஃபேமிலிஸையும் சேர்த்து வைக்கணும்.
அதான் எப்படின்னு சொல்லு.
என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
என்ன?
நீங்க நான் சொல்றதுக்கெல்லாம் ஆமா மட்டும் போட்டா போதும், மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஓகே?
ஆ, வா.
போலாமா? ஆ பிரதர், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நான் ஒரு வீடியோ காட்டினேன், அது யூடியூப்ல டான்ஸ் வீடியோ.
கரெக்ட்.
அதுல பஞ்சாபி என்னமா டான்ஸ் ஆடுறாங்க. டான்ஸ்னா பஞ்சாபிஸ் தான்.
தம்பி, இது யூனிவர்சல் ஃபேக்ட் ஆச்சே. பஞ்சாபிஸ் எல்லாம் ரொம்ப அருமையா டான்ஸ் ஆடுவாங்க.
இல்லடா விஸ்வா, இத மட்டும் நீ சொல்றத நான் ஒத்துக்கவே மாட்டேன். எனக்கு தெரிஞ்சு சவுத் இந்தியன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க தான் மிகப்பெரிய டான்சர்ஸ். எல்லா சவுத் இந்தியன் வீட்லயும் கண்டிப்பா ஒரு கிளாசிக்கல் டான்சர் இருப்பாங்க.
அப்படியா?
அட ஆமா.
எஸ், அதுதான் உண்மை. வினய் is right.
பின்ன எந்த சிஸ்டர் கேரளாவிலே ட்ரெயின்ட் கிளாசிக்கல் டான்சர் ஆன
அக்கா.
இங்க பாரு, நான் சொன்னல, சவுத் இந்தியன் வீட்ல ஒன்னு கிளாசிக்கல் டான்சர் இருப்பாங்க, இல்லனா கிளாசிக்கல் சிங்கராவது இருப்பாங்க. அது மட்டும் இல்ல, அவங்களோட கிளாசிக்கல் டான்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்.
அவ்வளவு நல்லா இருக்கும்.
பின்னென்ன?
என்ன வேணாலும் நினைச்சுக்கோங்க, பஞ்சாபிஸோட பங்க்ரா, அவங்களோட எனர்ஜி, அவங்க பாப்புலாரிட்டி மாதிரி எதுவுமே வராது.
இல்ல Malathy, நான் ஒத்துக்க மாட்டேன். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? சவுத் இந்தியன் டான்ஸ் ரொம்பவே டஃப்பா இருக்கும். Hats off.
இல்ல இல்ல Jeevitha கண்ணு, Malathy சொல்றதா ரொம்ப கரெக்ட். எங்களோட பங்க்ரா ரொம்ப ஃபேமஸ் ஆனது, வேர்ல்ட் ஃபேமஸ்.
இல்ல ஆண்டி, எனக்கு என்னமோ அப்படி தோணல. Malathy இப்படிதான் ஏதாவது பெனாத்திக்கிட்டே இருப்பா.
அக்கா, என்ன ஒரு டான்ஸ்க்காக இப்படி பேசுற?
ஏது வேணாலும் பறஞ்சுக்கோ, எங்க சவுத் இந்தியன் டான்ஸ் முன்னே எல்லாம் வேஸ்ட் ஆகும்.
ஏய், நீங்க எப்படி எப்படி சொல்லலாம்? ஒரு பக்கம் பஞ்சாபிஸ் வேர்ல்ட் ஃபேமஸ், அதுல நாங்க பெஸ்ட் டான்சர்ஸ்.
நான் இப்பவே காட்டுறேன்.
என்ன காட்டுவீங்க? காட்டுங்க.
One second, one second. நீங்க ரெண்டு ஃபேமிலிஸும் சண்டை போட வேண்டிய அவசியமே இல்ல. ஏன்னா என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
உங்க ரெண்டு ஃபேமிலிஸ்க்கும் நடுவுல ஒரு டான்ஸ் காம்படிஷன் வச்சுக்கலாம். South versus north.
ஆ Vishwa சேட்டா சரியாயிட்டு பறஞ்சு.
ஆமா மாமா, அப்புறம் அதுல இன்னொரு ட்விஸ்டும் இருக்கு. எந்த ஃபேமிலி தோக்குமோ அந்த ஃபேமிலி மத்த ஃபேமிலியோட எல்லா பேச்சையும் கேட்கணும்.
ஆ சரி சரி, என்ன அந்த காம்படிஷன்ல நாங்க தான் ஜெயிக்க போறோம்.
இது வரைக்கும் நாங்க சவுத் இந்தியால எந்த காம்படிஷன்லயும் தோத்ததில்ல.
அப்போ the competition is on.
So my dear South and North, all the very very best.
அப்ப போவா டான்ஸ் ஃப்ளோருக்கு.
Okay, okay,
நீ வர குட்டி.
விஸ்வா, என்னடா இவங்களுக்குள்ள புதுசா ஏதோ ஆரம்பிச்சு விட்ட?
ஒன்னும் ஆகாதுன்னா டான்ஸ் மூலமா ரெண்டு ஃபேமிலியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நிறைய புரிஞ்சுப்பாங்க. நீ வேணா பாரேன். இன்னொரு விஷயம், இந்த டான்ஸ் மிஷின் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க போகுது.
சேர்த்து வைக்கும்.
எஸ்.
என்ன நடந்துட்டு இருக்கு விக்ரம்? பிராக்டிஸ்லாம் எப்படி இருக்கு?
பிராக்டிஸ் எல்லாம் நல்லா இருக்கா? உங்க பேரண்ட்ஸையும் நல்லா பிராக்டிஸ் பண்ண சொல்லு. ரொம்ப டஃப்பான காம்படிஷன் நடக்க போகுது.
வணக்கம் சஸ்திரிகா, உங்களை அன்போட வரவேற்கிறேன். Welcome to all of you. உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், இன்னைக்கு நடக்க போற டான்ஸ் காம்படிஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ரெண்டு ஸ்டேட்டுக்கு இடையில, ரெண்டு கல்ச்சருக்கு இடையில நடக்க போற ஒரு காம்படிஷன்.
ஆனா அதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கும் ரூல்ஸ் சொல்லிடுறேன். ரூல்ஸ் ரொம்ப சிம்பிள் தான். மியூசிக்கை நாங்க போடுவோம், ஆனா டான்ஸை நீங்க ஆடணும். உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும், யார் நல்லா ஆடுறீங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க.
அப்போ நீங்க எல்லாரும் ரெடி தானே? Music on.
Girl, you're my chamacachalo. Where you go, girl, I'm gonna follow. What you want, girl, just let me know. You could be my chamacachalo. Shawty, I'm gonna get ya. You know I'm gonna get ya. You know I'll even let you be my chamacachalo.
நீ என்னை ஏற்றுக்கொண்டால் கண்ணில் கொஞ்சம் காட்டு, நீ மட்டும் இல்லை என்றால் நேசிக்காத காட்டு. பேசாத வார்த்தை சொல்லி பேரின்பத்தை கூடு, வாழாத வாழ்க்கை வாழுவா.
முத்தாட சம்மக்கு சல்லோ, மொத்தத்தில் சங்கதி அல்லோ, Give it to me என் உரிமை அல்லோ, முத்தாட சம்மக்கு சல்லோ.
Shorty, I'm gonna get ya. You know I'm gonna get ya. Maybe I'll even let you be my chamak chamak chalo.
நீ என்னை ஏற்றுக்கொண்டால் கண்ணில் கொஞ்சம் காட்டு, நீ மட்டும் இல்லை என்றால் நேசிக்காத காட்டு, பேசாத வார்த்தை சொல்லி பேரின்பத்தை கூட்டு, வாழாத வாழ்க்கை வாழ்வா.
Wanna be my chamak chalo. Wanna be my chamak chalo. Wanna be my chamak chalo. Wanna be my chamak chalo.
Sreekutty, நீ ഇവിടെ എന്താ ചെയ്യുന്നു? ഇവിടെ വാ. பேரண்ட்ஸுக்கு முன்னாடி இந்த லோஃபர் கூட டான்ஸ் செய்யணும்.
ஏய், யார பார்த்து லோக்கலுங்கற? உன் பொண்ணை பத்திரமா வச்சுக்கோ, இல்ல என் பையனை கெடுத்துருவா.
அப்புறம் இதெல்லாம் என்ன விஸ்வா, நீங்க வேணும்னே இந்த மாதிரி ஒரு பாட்டை போட்டிருக்கீங்க, எங்க பசங்களை உசுப்பேத்துற மாதிரி. இது இவங்க நாங்க இருக்கிறதே மறந்துட்டாங்க. இதெல்லாம் ரொம்ப தப்பு. தப்பு நடந்துட்டு இருக்கு, பெரிய தப்பா நடக்குது.
அட அங்கிள், அப்படியெல்லாம் எதுவும் நடக்கல. நான் வெறும்
அட ஆமாங்க, எனக்கு இது ஏடா கூடமா தான் தெரியுது.
அட வெறும் ஏடா கூட இல்ல, ரொம்ப ஏடா கூட. முதல்ல வட்டையர சார் நம்மள வீட்லயே கைது பண்ணி வச்சிருந்தாரு. அப்புறம் இந்த பசங்க என்னடா இந்த மாதிரி பாட்டெல்லாம் போட்டு நம்ம பசங்களை உசுப்பேத்திக்கிட்டு இருக்காங்க.
விஸ்வா கண்ணா, இதெல்லாம் நீ எங்களை தூண்டி விடுறதுக்காக ஒண்ணும் பண்ணலையே.
இல்ல இல்ல ஆண்டி, நான் ஏன் உங்களை தூண்டி விட போறேன்? அப்படியே நான் எதுவும் தப்பு பண்ணல. அப்புறம் ஸ்ரீயும் விக்ரமும் கூட தப்பு பண்ணல.
பாராட்டி ஆகணும் விஸ்வா. உன் பேச்ச கேட்டது எல்லாரும் வாயை மூடிக்கிட்டாங்க. ஈஸ்ட்ல இருந்து வெஸ்ட் வரைக்கும் எப்படி பவுன்ஸ் பண்ணனா நார்த் டு வெஸ்ட் அப்படியே பிளாட். வாழ்த்துக்கள் என் கண்ணா. இதுக்காக நான் ஒரு ஹக் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும். அநேகமா இன்னைக்கு அவசரத்துல நீ குளிக்க மறந்துட்ட.
ஓய், டிராமால போ. என்கிட்ட உன்னால தப்பிக்க முடியாது. ஆனா ஒரு விஷயம் மட்டும் உண்மை, இந்த விக்ரம் ஸ்ரீ விஷயம் ஆரம்பிச்சதுல இருந்து நம்ம எல்லாரும் எப்ப பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கோம், விடாம சிரிச்சுக்கிட்டே இருக்கோம்.
சீக்கிரமா விக்ரம்க்கும் ஸ்ரீக்கும் இதே மாதிரி ஒரு வாழ்க்கை கிடைக்கணும். I just hope our families அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற ஈகோஸை மறந்து அவங்க லவ் அக்செப்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
யாரானது? போய் கதவை திறக்கோ.
ஏட்டா, நான் போய் நோக்கா.
எந்த இது? வெளியே யாருமே இல்லையே. டோரை யாரு நாக் செய்து? എന്താണ് ഇത്? Meet us in portico, it is very very important. அப்புறம் ப்ளீஸ் ஸ்ரீ கிட்ட மட்டும் சொல்ல வேண்டாம். ஐயோ ஏட்டா ஏட்டா, இது எந்த?
എനിക്ക് 100% സന്ദേഹമാണ്. ഇത് ആ ജോക്കറിന്റെ അച്ഛനാണ് എഴുതിയിരിക്കുന്നു. എനിക്ക് അയാളോട് കുറച്ച് സംസാരിക്കാനുണ്ട്. എടാ അനിയ, വാടാ പൂവാ.
പോവേട്ടാ.
எங்க எல்லாருக்கும் ஒரு டவுட் இருந்தது, நாங்க கூப்பிட்டதுக்கு நீங்க வருவீங்களா மாட்டீங்களான்னு.
எப்படி வராம இருக்கும்? எங்களுக்கும் உங்ககிட்ட நிறைய பேச வேண்டியிருக்கு. இந்த கேரளா வர்சஸ் பஞ்சாபி போதும்னு தோணுது.
அட ஆமாப்பா, தினம் தினம் இதை பாக்குறதுக்கு எனக்கே வெறுப்பா தான் இருக்கு.
ஆமா ஏட்டா, now then it must end.
நம்ம பசங்க நம்மள முட்டாள்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நம்மளும் அவங்க வயசை கடந்து தான் வந்திருக்கோம். நமக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைக்கிறாங்க.
ஆமாங்க, நாமளும் யாருன்னு காட்டுவோம்.
அவங்க இல்ல, நாம தான் அவங்களுக்கு அப்பான்னு காட்டுவோம்.
Yes, we are the boss.
ஆனா அவங்களுக்கு இதை நாம உணர வைக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நாம எல்லாரும் ஒன்னா சேரணும், ஒன்னா இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் கைய கோத்துக்கிட்டு இருக்கணும்.
நம்ம எல்லாரும் ஒன்னா இருந்தா தான் நம்மளோட பசங்களை பிரிக்க முடியும். We can beat them.
அப்ப சரி, இந்த சந்தோஷத்துல கைய கொடுங்க.
கண்டிப்பா அவங்கள நாம பிரிச்சே ஆகணும்.
6 மணி ஆயிடுச்சு. ஆனா வீடு இவ்ளோ அமைதியா இருக்கு.
என்ன 6 மணி ஆயிடுச்சா? அட, இந்த கேரளாக்காரங்க பஜனை ஆரம்பிக்கவே இல்லை. இப்பவே மெசேஜ் பண்றேன்.
அட, இவ்வளவு லேட் ஆச்சே. விஜயா, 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 லேட் ஆயிடுச்சுமா. ஸ்விட்ச் ஆன் the CD player. பாட்டு அதாம்மா, பாட்டு, வயலின் பாட்டு சிடி.
ஓ,
அட, எவ்வளவு அழகான மியூசிக் இல்ல?
இந்த மியூசிக்கை கேட்டதும் நம்ம கல்யாணத்துல வாசிச்சது ஞாபகம் வருது.
இது பாரு.
சரி, அதெல்லாம் விடுங்க. இந்த பேச்சுல நம்ம பிளானிங்கே நம்ம மறந்துட்டோம்.
அட, நாம அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை உண்டாக்கணும். அவங்கள பிரிச்சே ஆகணும்.
ஆமா, ஒரு வேலை பண்ணு, நம்ம பிளான் படி சண்டை ஆரம்பிக்கலாம்.
நம்ம சட்டாவை எந்த அளவுக்கு கெட்டவர்னு நினைச்சோமோ அவரும் அந்த அளவுக்கு கெட்டவர் இல்ல.
ஆமா ஏட்டா, நோக்கா அவரே நம்மள மீட் பண்றதுக்காக கூப்பிட்டிருக்கார். Very very nice person.
பஷே നമ്മൾ എന്തിനാ அவரை புகழணும்? நம்ம அவங்க கூட சண்டை போடணும். அதனால பசங்க ரெண்டு பேருக்குள்ளயும் சண்டை ஆரம்பமாயிடும்.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க. ஆரம்பி ஆரம்பி.
கண்ட்ரோல் சட்டா. നിങ്ങൾക്ക് എന്ത് தைரியம் உண்டெങ്കിൽ எந்த சிடி பிளேயரை ஆஃப் செய்யும். நாங்க இந்த வீட்ல கடவுளோட பஜனை பாட்டு கூட கேட்க கூடாதா?
ஆனா சிடி பிளேயர் ஆன்ல தானே இருக்கு.
சிடி பிளேயர் ஆஃப்ல இல்ல, நான் சிடியை மாத்தணும்.
ஓய் பிகே, உன்னோட சிடி கிடிலாம் இருக்குல்ல, அதோட சவுண்ட கொஞ்சம் கம்மியாவே, எங்க தூக்கம் கெட்டு போகுது, புரிஞ்சுக்க.
உனக்காக தினமும் நாங்க எங்களோட டைமை வேஸ்ட் பண்ணணுமா?
இத பாரு, நீ தினமும் மணி ஆட்டி கடவுளை எழுப்பிட்டு இருக்கல்ல, இதால கடவுள் சந்தோஷப்பட மாட்டாரு, இன்னும் கோவப்படுவாரு. ஏன்னா கடவுளும் கொஞ்ச நேரம் தூங்கணும்ல, அவரையும் நீ எழுப்பி விட்டுற.
கடவுளும் லேட்டா ஒண்ணு எந்திரிக்க மாட்டாரு. அவர் யார்கிட்டயும் அப்படி ஒண்ணும் பறையவும் மாட்டாரு. யாரு லேட்டா எந்திரிக்கிறாங்களோ அவங்க தலையெழுத்தும் தூங்கிடும்.
அட நீங்க என்ன எங்களுக்கு சாபம் விடுறீங்களா? உங்க தலையெழுத்த நான் எழுப்பி விடுறேன்.
அம்மா அம்மா வேணாம்மா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ப்ளீஸ் அம்மி, ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிறீங்க? நீங்க இந்த மாதிரி இல்லையே. You are good.
Excuse me, நீ என்ன சொல்ல வர? My mom is பேட்னு சொல்ல வரியா?
இங்க பாரு விக்ரம், நான் ஒண்ணும் அப்படி சொல்ல வரல. நான் என்ன சொல்ல வரேன்னா அது.
அப்ப நீ சொல்ல வந்ததுக்கு அர்த்தம் என்ன?
நான் என்ன சொல்ல வந்தேன்?
விக்ரம், ஸ்ரீ, நீங்க ரெண்டு பேரும் ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க?
அட என்னம்மா Malathy, நீ ஏன் நடுவுல பேசுற? இல்லம்மா, மனசுல ஏதாவது இருந்துச்சுன்னா அது போகணும்ல. கண்டினியூ.
போதும், நிறுத்து விக்ரம், நீ ரொம்ப அதிகமாவே பேசிட்ட.
என்ன ரொம்ப பேசிட்டேன்?
கண்ணா, கல்யாணத்துக்கு முன்னாடி உன்னை மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்கா? நல்ல வேளை நீ இவள கல்யாணம் பண்ணல, இல்லனா இந்த பொண்ணு உன்னை அவளோட அடிமையாக்கி வச்சிருவா. அப்புறம் ஒரு எக்ஸாம்பிள் உன் முன்னாடியே இருக்கு பாரு.
What nonsense! எங்க அச்சா அந்த மாதிரி கண்டிப்பா கிடையாது.
நீ ரொம்ப ஜாஸ்தி பேசுற.
மாமி பேசுறத நிறுத்துங்க, நீங்களும் ரொம்ப பேசுறீங்க.
நீ என்ன வாய மூட சொல்றியா? இந்த பொண்ணுக்காக இவ இன்னும் உன் லைஃபுக்குள்ள வரவே இல்ல, அதுக்குள்ள நீ அம்மாவை எதிர்த்து பேசுற.
சாரி ஆண்டி, ஒருவேளை நீங்க என்னால ஹர்ட் ஆயிருந்தீங்கன்னா.
Please Sri, you don't worry about my mom, okay? நீ போய் உன் ஃபேமிலியை பாத்துக்க, என் ஃபேமிலியை பாத்துக்க எனக்கு தெரியும், புரியுதா?
வாங்கப்பா, வாப்பா.
போவோம் போவோம் போவோம். வரு வரு வரு
குட்டி வரு.
அக்கா, ஏதோ ஒரு விஷயம் இருக்கு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அப்புறம் Malathy, உன்னால எப்படி இவ்வளோ கான்ஃபிடென்ட்டா சொல்ல முடியுது?
என் சிக்ஸ்த் சென்ஸ் என்ன சொல்லுதுன்னா, ஸ்ரீ விக்ரம் பேரண்ட்ஸ்க்கு நடுவுல ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு.
அவங்க யாரும் நேருக்கு நேரா பாத்துக்க கூட மாட்டாங்க. பேச்சுவார்த்தை எப்படி நடந்திருக்கும்?
இதுதான் விஸ்வா நம்ம கிராஸ் செக் பண்ணணும். நம்ம ஒரு வேலை பண்ணலாம். நீ நார்த்த வாட்ச் பண்ண, நான் சவுத்த வாட்ச் பண்றேன். உண்மை என்னங்கறத நாம கண்டுபிடிக்கலாம். நீ லெஃப்ட், நான் right.
Yeah, okay. Left right right.
ஏட்டா, எனக்கு முதல்ல யாரியா இந்த விக்ரம் நம்ம டாட்டருக்கு குட் சாய்ஸ் இல்ல ஏட்டா. அவங்க அம்மா விக்ரம் முன்னாடியே நம்ம டாட்டரை இன்சல்ட் பண்ணப்போ அப்ப கூட he doesn't open his mouth. வாய மூடிட்டுல இருந்தான். எனக்கு என்ன தோணுதுன்னா அவன் அம்மா பின்னாடி சுத்துற மம்மிஸ் பாய்ன்னு. இப்படி இருந்தா நம்ம குட்டி அவங்க வீட்ல எப்படி ஏட்டா சந்தோஷமா இருக்கும்?
எந்த பொண்ணு ஒரு நல்ல மருமகளா ஆக முடியாதோ அவ ஒரு நல்ல மனைவியாவே இருக்க முடியாது. இந்த தோசை அப்பா அம்மாவோடையும் இட்லி பொண்ணோடையும் என்னால அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. நீ அவளை மறந்துரு. அப்புறம் இத நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கோ.
அட மம்மி, நீங்க என்ன
என்ன?
நான் உன்னை உடனடியா பார்த்தாகணும்.
டெரஸ்ல மீட் பண்ணலாம் இன்னும் 5 மினிட்ஸ்ல. நான் வந்துடுறேன்.
என்னப்பா என்னாச்சு, எங்க போற?
நான் வந்துடுறேன் சொல்றேன்ல.
போயிட்டே இருக்கான்.
அட பிரமாதம்மா, நீ என்னம்மா ஆக்ட் பண்ண? நானே ஷாக் ஆயிட்டேன். நிச்சயமா நம்ம பிளான் வெற்றி அடைஞ்சிரும்.
அந்த மலையாளக்காரங்களை பாராட்டியே ஆகணும். அவங்களும் நம்மளை விட குறைஞ்ச ஆக்டர்ஸ் கிடையாது.
ஆக்டிங் நல்லா தான் பண்ணாங்க, ஆனா நம்மளை விட பெட்டரா பண்ணல. சரி, இருந்தாலும் நான் பிகேக்கு மெசேஜ் பண்ணிடுறேன்.
ஸ்ரீ விக்ரம் பேரண்ட்ஸ் நடுவுல ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது.